தனுகரணாதிகள் தாம் கடந்தறியுமோர் அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்சோதி அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்சோதி.
தனு என்பது உடம்பு, அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி. கரணம் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முதலானவை. இந்திரியங்களும் கரணங்களும் சதா சர்வகாலமும் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றன. அவை செயல்படுகின்ற வரை இறை அனுபவம் ஏற்படுவதே இல்லை. இந்திரியங்களும் கரணங்களும் செயல்படுகின்ற நிலையை கடந்து பின்னர் அறிவு மட்டும் செயல்படுகின்ற போது அறியக்கூடிய ஓர் அனுபவமாக விளங்குகின்றது அருட்பெரும் ஜோதி. கண் போன்ற ஞானேந்திரியங்களாலும் மனமுதலான கரணக் கருவிகளால் மட்டுமல்ல, பராபர அறிவு வந்தாலும் அருட்பெரும் ஜோதியை அறிய முடியாது.